உன்னுடைய அந்தரங்கத்தை உன் தகப்பனும் தாயும் அறிவார்களானால் உன்னை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னை அவனை என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் அந்தரங்களை அறிந்தும் நான் உன்னை அழைக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நீ அப்படியே இருக்க அல்ல, தேவனுக்கு முதன்மையான ஸ்தானத்தில் அமர கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலக மனுஷங்க ஆஹ், நமக்கு விரோதமா எதிரியா இருக்கிறவங்க கூட என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ஒரு விதத்துல நமக்கு துரோகம் பண்ணவங்க என்னவே பண்ண மாட்டாங்க, மன்னிக்கவே முடியாது. நம்ம பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க, நம்ம கூடயே சாப்பிடுவாங்க, நம்ம கூட எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனா நமக்கு துரோகம் பண்ணும் பொழுது நம்மளால என்னவே பண்ண முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. குறிப்பா வாலிப தம்பி தங்கச்சிக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. துரோகத்தை அவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. இந்த இந்த சகேயு அவர்களோடு கூட தான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு அநியாய வட்டி லாக்கம். அப் யாருமே சகேயுவை நேசிக்கல. உலகம் வெறுத்து ஒதுக்கி தள்ளலாம், உலகம் உங்களை ஏற்றே கொள்ளாமல் இருக்கலாம், உலகம் உங்களை மதிக்காம இருக்கலாம், நீங்க செய்யற செயல் உலகத்துக்கு பிடிக்காம இருக்கலாம். நான் நீங்க சகேயுவை சொல்றது போல நான் செய்வது நியாயம். பாவியான மனுஷன் யாருமே அவனை ஏற்றுக்கொள்ளல. அதுக்கு முந்தின வசனம் வாசிச்ச இவர் சி- ஏழாவது வசனம் வந்து, அதை கண்ட போய் யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார்கள் என்று முறுமுறுத்தார்கள். இயேசு வந்தா ஏதோ ஒருவர் ரெண்டு பேர் வரமாட்டாங்க, ஒரு பெரிய கூட்டம். அந்த பெரிய கூட்டம் முறுமுறுச்சுன்னா சத்தம் எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவருடைய காதுக்கு கேட்டுக்குமா, கேட்டிருக்காதா? அந்த கூட்டம் முறுமுறுச்சுன்னா சகேயுவினுடைய காதுக்கு கேட்டிருக்கும். அதெல்லாம் கேட்டவன சகேயு சொல்றான், கர்த்தர் என்னை நேசிக்கிறபடியினால நான் அவருக்கு நேரா என் முகத்தை திருப்புகிறேன். நிலையிலோயா. அவன் திருப்புனா கர்த்தர் என்ன பண்ணார் பாருங்களேன். ஒன்பதாவது வசனம், இயேசு அவனை நோக்கி, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு விடுதலை வந்துச்சு, இந்த வீட்டுக்கு இன்ன- இன்னைக்கு என்ன வந்துச்சு, ஒரு பெரிய மேன்மை கிடைச்சிருச்சு. இது வரைக்கும் இந்த தெருவழியா போகாத கூட்டம் எல்லாம் நீங்க கிறிஸ்துவை பார்ப்பீர்களானால் உங்க வீட்டு வழியா எல்லாரும் வர கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. உன்னைய எல்லாரும் வெறுக்கிறாங்களா? எல்லாரும் நீ ஒரு வழியா வந்தா சிதறி நாலு பகுதியா திரும்பி ஓடுறாங்களா? நீ இயேசுவை பார்ப்பாயானால் உன்னை காண்கிற ஜனம் இயேசுவை காணும். அல்லேலூயா. உன்னை வெறுக்கிற கண்கள் உனக்கு முன்பதாக கர்த்தர் வந்து நிற்கும்படி செய்வார். நீ இயேசுவை பார்க்கணும், இருக்கணும். எல்லாரும் என்னை நேசிக்கணும், நீ முதலாவது இயேசுவை பார்க்கணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பேதுருவை போல வெறுமையா இருந்தாலும் சரி, அந்த ஆயக்காரனை போல பாவின்னு தன்னை ஒத்துக்கொள்ளும் பொழுது, சகேயுவை போல கர்த்தருடைய பாதத்தை அவரை பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லாராலும் பார்க்கப்படுகிற பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். அல்லேலூயா. நீ கர்த்தரை பார்க்கும் பொழுது அவர் உன்னை பார்க்கிற தேவனாயிரு. யாருமே என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்க, உன்னையத்தை ஏற்றுக்கொள்கிற ஒருவர் உனக்கு வேணும். யாருமே என்னை பார்க்க மாட்டேன், உன்னைய பார்க்கிற ஒருவர் உனக்கு வேணும். யாருமே என்னைய புரிந்து கொள்வதில்லை, உன்னை புரிந்து கொள்கிறவர் உனக்கு வேணும். யாருமே என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, உன்னை ஏற்று அவர் பக்கமாய் வைத்துக் கொள்கிற இயேசு உனக்கு வேண்டும். அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு உன்னை பார்ப்பாரானால், அது ஆரம்பத்துல சொன்னேன், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், ஆகையினால கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர் நம்ம மாத்திரமல்ல, இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு மனம் திரும்புவதற்கு நேராக கர்த்தருக்கு நேராய் உன் முகத்தை திருப்பு. உன் நிமித்தமாய் கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உன் நிமித்தமாய் கர்த்தர் உன்னுடைய தெருவை ஆசீர்வதிப்பார். உன் நிமித்தமாய் கர்த்தர் உன்னுடைய கிராமத்தை ஆசீர்வதிப்பார். நீ கர்த்தரை பார்க்கும் பொழுது, நீ பார்ப்பானா கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இன்னைக்கு ஏன் நம்மளால ஆண்டவரை பார்க்க முடியல? ஒரு, ஒரு, ஒரு குறிப்பிட்ட காரியம் எனக்குள்ள பாவம் இருக்கு, அதனால நான் இயேசுக்கிட்ட வரமாட்டேன். எனக்குள்ள ஒரு வெறுமை இருக்கு, நான் அதனால வரமாட்டேன். எனக்குள்ள ஒரு, ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கு, அதனால வரமாட்டேன். கர்த்தர் சொல்றாரு, இவைகள் எல்லாத்துக்கும் தான் வைத்தியம் கொடுக்கும்படி இந்த பூ உலகத்திற்கு பரம தகப்பன் இறங்கி வந்தார். அல்லேலூயா.